இந்த நாளில், புதிய நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, என்ன நான் இந்த எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டபோது கர்த்தர் சொன்ன வார்த்தை ரெண்டு நாளாகமம் பதினேழு பதினான்கு ஏழாவது வசனம். ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். நம்முடைய தேவனாய கர்த்தரை ஆசா கர்த்தரை தேடினான், சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார், அவருடைய காரியம் வாய்க்க பண்ணினார். காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அழ ஆசா கர்த்தரை தேடின போது அவருடைய காரியம் வாய்த்தது, சுற்றிலும் இளைப்பாறுதல். இதை பாருங்க, அந்த ரெண்டு நாள் பதினாலு ரெண்டுல சொல்லியிருப்பார், கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையும் செய்தான். நம்ம எல்லாம் கர்த்தரின் பார்வைக்குன்னு மட்டும் இல்லைங்க, உண்மையாகவே ஓய்வு நாளை கடைபிடிக்கிறோம். தேவ சமூகத்தில் ஃபாஸ்ட் ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் விட மாட்டோம். நம்ம தினமும் ஜெபிக்கிறோம், தினமும் வேதம் வாசிக்கிறோம். நீங்கள் இப்படி நன்மைகளை செய்கிறது உண்டானால் பாருங்க, அவனை கர்த்தரை தேடின போது அவனை எப்படி பலுக பண்ணி இருக்கிறார், எப்படி அவனுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார் பாருங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் சேனை, மூணு லட்சம் பரிசை ஈட்டியும் பிடிக்கிற மகா பெரிய ஒரு பெரிய மிலிட்ரி அவனை சார்ந்திருக்கும்படி கிருபை செய்தார். அது மட்டும் இல்லை, அவன் செய்ததெல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். கோட்டைகளை கட்டினான், பலப்பட்டான். நானும் உங்களை அப்படி சொல்றேன், நீங்க இதுவரை சிலர் வீடு கட்டி இருக்க மாட்டீங்க, வீடை கட்டுவீங்க, கார் வைப்பீங்க, பெரிய காம்பவுண்ட் கட்டின வீட்டுக்குள்ள கொண்டு போறார். பலப்பட்டு மட்டும் பலப்படு மட்டும் அவன் காரியம் வாய்த்தது. நான் சொல்றேன், நீங்க பலப்படுகிற வர கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் யோசேப்பு கர்த்தரை தேடின போது அந்த யோசபாத்தோடு இருந்தார். அவன் செய்தது ஒண்ணுதாங்க, பார்க்கிறவங்க தான் கர்த்தரை அவருடைய பெற்ற இன்பத்தை சொல்லிட்டு வந்தான். யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க பெற்ற நன்மை, தேவன் உங்களுக்கு நன்மை செய்தார், அதை சொல்லி பாருங்க. கர்த்தரால் உண்டான, உண்மையா சொல்றேன், உங்களை பார்க்கும் போதெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கர உங்க சத்துருக்கள் பயந்து நடுவாங்க, நடுங்குவாங்க. உங்க முகத்துல கர்த்தர் இருப்பார், அவர் உங்க முகத்துல வெளிச்சமா இருப்பார். மாற்றமில்லை. யோசேப்பு வர வர மிகவும் பெரியவனாகி ஐஸ்வர்யனாகி பலத்தான் என்று சொன்னது போல நீங்களும் வர வர கர்த்தர் உங்களை பெரியவனாக்கி ஜனாதிபதியை போல, ஒரு பிரதமரை போல, ஒரு பெரிய அதிகாரியை போல, ஐஏஎஸ் ஆளுநரை போல, ஒரு சென்ட்ரல் செக்ரட்டரியை போல கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.